கிளிநொச்சி ஊற்றுப்புலத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நிமலராயு சாருமதி அவர்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்று காலமானார். அன்னார் சந்திரகுமார் இந்திராணி தம்பதியினரின் அன்பு மகளும் குலசிங்கம் நிமலராயு அவர்களின் அன்பு மனைவியும் குலசிங்கம் மகாலட்சுமி தம்பதியினரின் அன்பு மருமகளும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் ஆனக்கோட்டை சோமசுந்தரம் வீதியில் அமைந்துள்ள அன்னாரது இல்லத்தில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முப்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு இடம்பெற்று தொடர்ந்து கல்லுண்டாய் இந்து மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் கணவன் நிமலராயு. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.